Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு எவிக்ஷன் நடக்க போகுது. யார் எவிக்ட் ஆக போறாங்க, யார் சேவ் ஆக போறாங்க? நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு ஆள் வந்து எப்பயுமே காப்பாத்திக்கிட்டே இருக்காங்களே, அவங்க போவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. விஜய் சேதுபதி வரப்போறாரு. விஜய் சேதுபதி எதை பத்திலாம் பேச போறாரு? கோவா கேங் அப்படின்ற அந்த கேங்கை வந்து உடைப்பாரா, அவங்களுக்கு வந்து ரோஸ்ட் பண்ணுவாரான்னு கேட்டா பயங்கரமான ரோஸ்டிங் அவங்களுக்கு இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. ஸோ அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்ப்போம். இதுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டாவே இருக்குன்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசுறாங்க. என்னன்றதை நம்ம வந்து பார்ப்போம். இப்ப இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ப்ராபப்ளி யார் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் இறுதியா, அதாவது அன்அபிஷியல்ல கடைசி இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் சாச்சனா. ஆனந்தி இருந்தாங்க. ஆனந்தி அப்புறமா கொஞ்சமா முன்னேறி மேலே வந்துடுறாங்க. சாச்சனா அதுக்கப்புறமா கீழே வராங்க. ஸோ இதே நிலைமை தான் வார வாரம் நீடிச்சுட்டு இருக்கு. சாச்சனா வந்து நாமினேஷன்ஸ்க்கு வர்றதும் அதுக்கப்புறமா எவிக்ட் ஆகிற ஒரு சூழ்நிலை இருந்துமே அவங்கள எவிக்ட் ஆகாம இவங்க காப்பாத்துறதும் இது வாடிக்கையாகவே இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கும் அது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியில வருது. ஏன்னா இந்த பொண்ணை இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுக்கான காரணம் நான் ஏற்கனவே சொன்னேன், ஃப்ரீ டாஸ்க் வரைக்குமே இந்த பொண்ணு இருக்கும். இந்த பொண்ணு அப்படி சொல்லி தான் உள்ளே அனுப்பியிருக்காங்க. ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் நீங்கள் நிச்சயமாக கேரண்டியாக இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லித்தான் சாச்சனா இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அடிக்கடி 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 இந்த பொண்ணு தன்னோட ட்வின் சிஸ்டரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கு, தன்னுடைய அப்பா அம்மா பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பொண்ணை இந்த வீட்டுக்குள்ளே அனுப்ப போறாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே விஜய் டிவியில் நடந்த சில ஷோஸ்லலாம் வந்து ஒரு மாதிரி கண்டஸ்டன்ஸாக கலந்துருக்காங்க. கண்டஸ்டன்ஸ்லாம் இந்த குரூப்ல டூப்பு அந்த மாதிரி இந்த வெளியில இருந்து ஆட்களை கொண்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி சில சில இடங்கள்ல வந்து அட்மாஸ்பியர் கேரக்டர்ல இவங்க வந்திருக்காங்க. ஸோ பெருசா இவங்களுக்கு வந்து ஒரு ஊடக வெளிச்சம் இல்லை. விஜய் சேதுபதி கூட ஒரு படத்துல இந்த பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால சாச்சனா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வெளியில வந்துச்சு. இது இந்த பொண்ணே சொல்லுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த பொண்ணை இந்த வீட்டுக்குள்ள வச்சு அவங்க நினைச்சது ஒண்ணு, பட் மாறா நடந்தது ஒண்ணு. இந்த பொண்ணு பயங்கரமான ஒரு நெகட்டிவிட்டியை தேடிக்கிச்சு. இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு ஒருத்தர் இந்த மாதிரி கிடைச்சிருவாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் சீசன்ல வந்து ஜூலி வந்த மாதிரியும், ரெண்டாவது சீசன்ல வந்து ஐஸ்வர்யா தத்தா இருந்த மாதிரி, மூணாவது சீசன்ல அந்த சீசன்ல வந்து வனிதாக்கா, அவங்கள மறக்க முடியுமா வனிதாக்கா. சீசன் ஃபோர்ல அன்பு கேங், அதில் அறந்தாங்கி நிஷா, ஸோ ஒரு பக்கம் அர்ச்சனா, அங்கே ஒரு நிறைய பேர் அனிதா சம்பத், இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. சீசன் ஃபைவ்ல வந்து ஆப்வியஸாக பிரியங்கா இவங்க வந்து இருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி சீசன் சிக்ஸில் வந்து ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. அதில் ஒரு குறிப்பான ஒரு ஆள் சொல்ல போனால் நெகட்டிவாக இருந்தது வந்து அசீம் தான். பட் அவர் தான் டைட்டில் வின் பண்ணார். சீசன் செவனில் அதே மாதிரி புள்ளி கேங். இப்போ இந்த சீசனில் அதே மாதிரி சாச்சனா அப்படிங்கிற ஒரு கேரக்டர், புள்ளி கேங்கில் ஒரு ஜோவிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்துச்சு. இப்போ இந்த சீசனில் சாச்சனா அப்படிங்கிற ஒரு பொண்ணு மாட்டியிருக்கு. ஸோ வட்டாவட்டம் ஆ ஜனனி ஜனனி வந்து ஆரம்பத்தில் நல்லா மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அமுதவாணன் கூட சேர்ந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு பழக்கம் வர, அதுக்கப்புறமா ஜனனியை வந்து தான் சொந்த ஊர் மக்களே வெறுத்து வெளியில் அனுப்பிச்சாங்க.
அப்படிலாம் நடந்துச்சு. இந்த சீசன்ல சாச்சனா. ஸோ சாச்சனா வந்து இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நடக்கும். இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட மெச்சூரிட்டி கிடையாது, பேசும்போதே ரொம்ப ஹைப்பரா பேசுது. ஸோ இப்படி நிறையா இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸும் வந்து இந்த சீசனில் மட்டும்தாங்க ஒரு பிரச்சனைன்னு ஒன்று நடந்தால் கூட அடுத்த செகண்டே ஒன்று சேர்ந்துடுறாங்க. அதனால இந்த பொண்ணு இருக்கணும். இந்த பொண்ணு இருந்து யாரு கூடலாம் நட்பா இருக்கோ அவங்க கூடயே வந்து பின்னாடி வேற மாதிரி பேசுறது, இதெல்லாம் மக்களுக்கு வந்து ஒரு ஒரு விதமான ஒரு எரிச்சலை கிளப்புது. எப்படா இந்த பொண்ணை வெளியில அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நொடிக்கு நொடி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலே இந்த பொண்ணை வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. Negative T R P, negative publicity. So இந்த இன்னைக்கு இந்த பொண்ணு போகுமா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்கல்ல, அதனால வச்சிருக்காங்க. ஆனால் சாச்சனா போகலை. ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் சாச்சனா வீட்டில் தான் இருப்பாங்க, அவங்க வெளில போக போகிறது கிடையாது. சரி, அப்போ யாருக்கு பாயாசம்? இந்த வீட்டுக்குள்ள காதல் கண்டென்ட் நான் பண்ணுறேன், வந்த ஒரு ரெண்டு வாரம் வந்து டாஸ்கில் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணி தானே தன்னை தான் வந்து ஒரு தனித்துவமான ஒரு பர்சன், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயர் அப்படின்னு தன்னை காட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா என்னைக்கு அவங்க கிட்ட இருந்து கேப்டன்சி போகுதோ அன்னிலேருந்து தர்ஷிகாவை நம்மளால பார்க்க முடியல. திடீர்னு ஒரு நாள் வந்து நான் விஷால் மேலே லவ்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி லவ்ல ஆரம்பிச்சு அப்படியே படிப்படியா படிப்படியா இது எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யாவை வந்து விஷால் தப்பா பேசியிருப்பாரு, அதுக்கான மன்னிப்பு கேட்க சொன்னா அந்த வாரம் அந்த வாரத்துல இருந்து தான் தர்ஷிகாவும் விஷாலும் க்ளோஸ் ஆகுறாங்க. விஷால் ஒரு விதமான ஒரு ஒரு மயக்கத்திலே தர்ஷிகா வச்சிருக்காப்புல. அதனால தர்ஷிகாவுக்கு என்ன ஆகுது, லவ் பூக்குது. இந்த காதல்ல வந்து அவங்க பண்ணக்கூடிய சேட்டைகள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. வார வாரம் எதனா ஒன்று பண்ணிட்டே இருக்காங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா இந்த ரவா லட்டு வடை செஞ்சு கொடுத்தது இதெல்லாம் விஷாலுக்காகத்தான். ஸோ இப்படி கண்டினியூஸா இவங்க மனசுக்குள்ள இருக்கிறது என்னன்னா, நம்ம லவ் கண்டென்ட் பண்ணோம்னா இந்த வீட்டுக்குள்ள சர்வை பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு டாஸ்க்ல வந்து தர்ஷிகா கோட்டை விட்டாங்க. எந்த ஒரு டாஸ்கா இருந்தாலும் அவங்க கோட்டை விட்டாங்க. என்னைக்கு ஆண்கள் பெண்கள் பிரிச்சாங்களோ தர்ஷிகா இருக்கிறதே தெரியல. Any time Vishal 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 பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவ்வளோதான், இவங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஆனந்தி இருக்கிறதுனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனந்தி பயங்கரமாக மேனிப்புலேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஸோ ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட சிண்டு முடிச்சு விடுறது இந்த வேலையெல்லாம் பயங்கரமாக பண்ணுறாங்க ஆனந்தி. இப்போ உதாரணத்துக்கு சாச்சனாவுக்கு முன்னாடி சாச்சனாவை சப்போர்ட் பண்ணி பேசுறது, சாச்சனாவுக்கு பின்னாடி சாச்சனாவை கேவலமாக இன்னொருத்தவங்க கிட்ட பேசுறது, இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் பண்ணுறாங்க. இப்போ ஜாக்லின் முன்னாடி ஜாக்லின் கிட்ட ஒரு பேச்சு, ஜாக்லினுக்கு பின்னாடி ஒரு பேச்சு, தர்ஷிகாவுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, பின்னாடி ஒரு பேச்சு, இப்படி எல்லார்கிட்டையும். ஸோ இவங்க தேவை. அதே மாதிரி சாச்சனா ஒரு நெகட்டிவ் கண்டென்ட் கொடுக்குறாங்க, அவங்க தேவை. இப்போ தேவையே இல்லாத கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா. ஸோ தர்ஷிகாவை இந்த வாரம் வந்து பலி கொடுக்கலாம், எந்த வைல்ட் கார்டனா அனுப்பலான்னு பார்த்தா வாய்ப்பு இல்லை. ஏன்னா வைல்ட் கார்டு மூணு பேரும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ராயன், ராணவ், மஞ்சரி எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. மஞ்சரி கிட்ட இருந்து நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பயங்கரமாக அவங்க டாஸ்க் பீஸ்டாக மாறிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பேசுவோம், அடுத்த வாரம் வீடியோக்குள்ளே பேசுவோம். ஸோ இந்த காதல் ஜோடிகளில் இந்த கள்ள காதல் தான், அது வந்து நல்ல காதல் கிடையாது. அந்த காதல் ஜோடியை பிரிச்சிடலாம். பிரிச்சா இது யாருக்காகவும் பண்றாங்க, விஷாலுக்காகவும் பண்றாங்க. விஷாலுக்கு ஒரு விதமான ஒரு நெகட்டிவிட்டி வந்துகிட்டு இருக்கு. விஷால் வந்து தர்ஷிகா தர்ஷிகான்னு கொஞ்சம் டைவர்ட் ஆகுற மாதிரி இருக்கு. அதனால தர்ஷிகாவை தூக்கி வெளியில போட்டோம் அப்படின்னா விஷாலோட கேம் வந்து தனியா இருக்கும். இப்போ விஷாலுக்கு ஒரு விதமான ஒரு அட்ராக்ஷன் வந்து சேனல் சைட்ல இருந்து கொடுக்குறாங்க.
ஒரு பூஸ்டிங் பண்றாங்க. ஏன்னா விஷால் இல்லைன்னா விஜய் டிவியில் ஒரு நாலஞ்சு சீரியல் வந்து வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படிதான் கதிர் இருந்தார் இல்லையா போன சீசன் சிக்ஸ்ல. ஆனா கதிர் வந்து இல்லை, விஜய் டிவில இருந்து எதுவுமே பண்ணல, போயிட்டாப்புல அவர். அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. அதே மாதிரி தான் விஷால் ஆக போறாரு. பட் விஷாலுக்குள்ள ஒரு நினப்பு, நம்ம வந்து வெளியில வந்து நிறைய படம் பண்ணுவோம், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. பட் அது நடக்க போறது இல்லை, அது வேற கதை. ஸோ இதுதாங்க விஷாலை காப்பாத்துறதுக்காகவும் இந்த வீட்டில் கண்டென்ட்டே இல்லாமல் சும்மா சுத்திக்கிட்டு இருக்கிறதுனாலையும் தர்ஷிகா அவர்களை தூக்கி வெளியில போட போறதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நைன்டி பர்சன்டேஜ் இந்த வாரம் வெளியேற போறது தர்ஷிகா. உறுதியான தகவல் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிய வரும். தெரிய வரும்பொழுது நம்ம அது யாரு என்ன ஏதுன்றதை நம்ம பார்ப்போம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன? தர்ஷிகா இருக்கிறது ஓகேவா, இல்லை வெளியில போகிறது ஓகேவா? என்னை கேட்டால் வெளில போகிறது ஓகே தான், இருந்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. வெளியில போயிட்டு அவங்க வந்து எதனா உருப்படியாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.